அட பாவிகளா, சோத்துல விஷத்தை வைக்காம இப்படி சால்ட்டு சுகர்னு தின்னு என் கிட்னிய காலி பண்ணிட்டீங்களேடா.
மெடிக்கல் ஷாப்ப என்ன மிட்டா கடன் நினைச்சியா? இஷ்டத்துக்கு மாத்திரைய போட்டா கிட்னி சட்னி ஆகிடும்டா.
நாக்குக்கு ருசியா தின்றீங்க, உள்ள கிட்னி தம் கட்டி தாங்குது. ஓவரா போச்சுன்னா சங்குதான்.
பிபிய ஹை பண்ணி கிட்னிய பாய் சொல்ல வைக்காதீங்க. பிரஷர் அதிகமானா என்ஜின் சீஸ் ஆகிடும் மச்சி.
உடம்புல என்னடா சுகர் ஃபேக்டரியா ஓடுது?
ரத்தத்துல சர்க்கரை ஏறுனா கிட்னி ஃபில்டர் ஜாம் ஆகிடும், பாத்துக்கோ.
தண்ணி குடிக்க சொன்னா எண்ணி குடிக்கிறீங்க. வயிறு என்ன பாலவனமா? கிட்னி ட்ரை ஆகி ஃப்ரை ஆகிடும்டா. இன்னும் நிறைய இருக்கு. லைஃப கெத்தா வாழ ஹெல்த் தமிழ Subscribe பண்ணு. அடுத்த வீடியோல தரமான சம்பவம் இருக்கு.